பெரிய திருவந்தாதி 61வது பாசுரத்திலிருந்து 70வது பாசுரங்களை மட்டும் பார்ப்போம். உலகும் உலகிறந்த ஊழியும் ஒன்கேழ் விலகு கருங்கடலும் வெற்பும் உலகினில் செந்தீயும் மாருதமும் வானும் திருமால் தன் புந்தியிலாய புணர்ப்பு புணர்மருதினூடு போய் பூங்குருந்தம் சாய்த்து மணமருவ மால்பிட ஏழ்சற்று கணம் பெறுவ ஏழுலகும் தாயினவும் எண் திசையும் போயினவும் சூழ் அரவப் பொங்கணையான் தோள் தோள் அவனையல்லால் தொழா என் செவி இரண்டும் கேள் அவனது இன்மொழியே கேட்டிருக்கம் நாளும் கோள் நாகணையான் குரைகழலே கூறுவதே. நாணாமை நள்ளேன் நயம் நயவேன் பிறர் பொருளை நள்ளேன் கீழாரோடு உயவேன் உயர்ந்தவரோடு அல்லால் வியவேன் திருமாலை அல்லது தெய்வமென்னு ஏத்தேன் வருமாறு என் நம்மேல் வினை வினையால் அடர்படார் வெந்நரகில் சேரார் தினையேனும் தீக்கதி கண் செல்லார் நினைதற்கு அரியானை சேயானை ஆயிரம் பேர் செங்கண் கரியானை கைதொழக்கால் காலை எழுந்து உலகம் கற்பனவும் கற்றுணர்ந்த மேலைத் தலை மறையோர் வேட்பனவும் வேலை கண் ஓராழியான் அடியே ஓதுவதும் ஓர்ப்பனவும் பேராழி கொண்டான் பெயர் பெயரும் கருங்கடலேர் நோக்கும் ஆறு ஒன்பு உயரும் கதிரவனேர் நோக்கும் உயிரும் தருமனையேர் நோக்கும் ஒன் தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு உணர்வாரார் உன் பெருமை ஊழிதோறு ஊழி உணர்வாரார் உன் உருவம் தன்னை உணர்வார் ஆர். விண்ணகத்தாய் மண்ணகத்தாய் வேங்கடத்தாய் நால் வேத பண்ணகத்தாய் நீ கிடந்த பால் பாலன் தனது உருவாய் ஏழுலகுண்டு ஆலிலையின் மேலன்று நீ வளர்ந்த மெய்யன்பர் ஆல் அன்று வேலை நீர் உள்ளதோ விண்ணதோ மண்ணதோ சோலை சூழ் குன்றெடுத்தாய் சொல்லு. சொல்லும் தனையும் தொழுமின் விழுங்குடம்பு செல்லும் தனையும் திருமாலை நல்லிதழ் தாமத்தால் வேள்வியால் தந்திரத்தால் மந்திரத்தால் நாமத்தால் ஏத்திதிரேல் நன்று. முதலாழ்வார்கள் திருவடிகளே சரணம்.